மகளிர் காங்கிரஸ் 40வது ஸ்தாபன நாள் விழா மற்றும் இணையவழி மகளிர் உறுப்பினர் சேர்ப்பு நடந்த விழாவிற்காக தலைவர் வருகை தந்தமைக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். தலைவர் அவர்கள் கேக் வெட்டி நம்மோடு சிறப்பாக இந்த நாளை கொண்டாடுகிறார்.
இந்திய தேசிய மகளிர் காங்கிரஸ்! இந்திய தேசிய மகளிர் காங்கிரஸ்!
தலைவர் அவர்கள் மகிளா காங்கிரசுக்கு வாழ்த்து செய்தி. தலைவர் அவர்கள் மகிளா காங்கிரசுக்கு வாழ்த்து செய்தி தெரிவித்திருக்கிறார். அகில இந்திய மகிளா காங்கிரசின் 40வது ஆண்டு நிறைவையொட்டி இந்த அமைப்பை ஒவ்வொரு செங்கற்களாக கட்டி எழுப்பிய கடந்த கால மற்றும் நிகழ்கால தலைவர்களையும் உறுப்பினர்களையும் மனதார வாழ்த்துவது நமது கடமையாகும். 1984 பெங்களூர் மாநாட்டிலிருந்து அகில இந்திய மகிளா காங்கிரஸ் நீண்ட தூரம் பயணித்துள்ளது. கடந்த 40 ஆண்டுகளாக அகில இந்திய மகிளா காங்கிரஸ் நீதிக்காக அச்சமற்ற குரலாக ஒலித்து வருகிறது. காங்கிரஸ் கட்சியின் முன்னணி அமைப்புகளில் மகிளா காங்கிரஸ் பணி மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்ததாகும். இந்த பின்னணியில் தமிழ்நாடு மகிளா காங்கிரஸ் இணைய வழி உறுப்பினர் சேர்க்கை தொடங்க உள்ளதை அறிந்து வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். தலைவர் ராகுல் காந்தி மேற்கொண்ட இந்திய ஒற்றுமை பயணம் மற்றும் இந்திய நீதி பயணம் ஆகியவற்றில் நாடு முழுவதிலும் உள்ள பல்வேறு பிரிவுகளைச் சேர்ந்த பெண்கள் பங்கேற்று அவருடன் கருத்து பரிமாற்றம் நிகழ்த்தியதை நினைவு கூற விரும்புகிறேன். அந்த சந்திப்புகளில் நாட்டில் உள்ள பெண்கள் எதிர்நோக்குகின்ற பலவிதமான பிரச்சனைகள், சவால்கள் ஆகியவற்றுக்கு எதிராக போராடுகின்ற துணிவை அவர்கள் பெற்றிருப்பதை வெளிப்படுத்தியிருக்கிறார்கள். பொது வாழ்க்கையில் மக்கள் தொகையில் சரிபாதியாக உள்ள பெண்களுக்குரிய வாய்ப்புகளை மறுப்பதில் எந்த விதமான நியாயமான காரணங்களும் இருக்க முடியாது. அரசமைப்பு சட்டத்தில் 73வது மற்றும் 74வது திருத்தத்தின் மூலம் தீவிரமான மாற்றத்தை உள்ளாட்சி அமைப்புகள் தலைவர் ராஜீவ்காந்தி அவர்களின் கனவினை நிறைவேற்றுகிற வகையில் நடைபெற்றதை யாரும் மறந்திட இயலாது. அதே வழியில் தமிழ்நாடு காங்கிரஸ் மாநில மாவட்ட அளவில் மகளிருக்கு அனைத்து நிலைகளிலும் உரிய பிரதிநிதி தத்துவம் அளிக்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்படிக்கு மாநில தலைவர் அவர்கள். இணையவழி உறுப்பினர் சேர்க்கையை மதிப்பிற்குரிய தலைவர் அவர்கள் தொடங்கி வைக்கிறார்.
குறுக்க வராதுங்க.
ஓய்வறியா சூரியனாக உழைத்துக் கொண்டிருந்தாலும் நம்முடைய நிகழ்ச்சிக்கு வருகை தந்த தலைவர் அவர்களுக்கு நம்முடைய தமிழ்நாடு மகளிர் காங்கிரஸ் மாநில தலைவி அசீனா சையத் அசீனா அவர்கள் மாலை அணிவித்து மரியாதை செய்கிறார்கள். நினைவு பரிசு வழங்கப்படுகிறது. மாநில தலைவர் அவர்களுக்கு சால்வை அணிவித்து மகிழா காங்கிரஸ் சார்பாக மரியாதை செய்யப்படுகிறது.
374 திருத்தத்தின் மூலம் இதற்கு ஒரு மிகப்பெரிய தீவிரமான மாற்றத்தை உள்ளாட்சி அமைப்புகளில் கொண்டு வந்தார். அந்த அடிப்படையில் அன்னை சோனியா காந்தி அவர்கள் பெண்களின் பாதுகாப்பில் அரவணைப்பாக அரணாக இருந்து கொண்டிருக்கிறார். இன்று 41வது ஆண்டில் அடியெடுத்து வைக்கின்ற மகிழா காங்கிரசிற்கு தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டிய வாழ்த்துக்களையும் அவருடைய பணியை பாராட்டுதலையும் வழங்கியிருக்கிறோம். பெண்களுக்கு சரிநிகரான வாய்ப்பை தர வேண்டும் என்பதுதான் காங்கிரஸ் பேரியக்கத்தினுடைய நோக்கம். அந்த அடிப்படையில் இனி வரும் காலங்களில் பெண்களுக்கான உரிமைகளை எல்லா களத்திலும் அவர்களுக்கு ஏற்படுத்தி தர வேண்டும் என்ற முயற்சி எடுத்திருக்கிறோம். இன்று எந்த போராட்டங்கள் ஆனாலும், தேசத்தில் உள்ள பிரச்சனைகள் ஆனாலும் பெண்கள் முன்வந்து போராடுவதற்கு தயாராகி கொண்டிருக்கிறார்கள். அதனால்தான் என்னவோ தெரியவில்லை, ஒரு ஒரு சுதந்திர தின விழாவிலும் பிரதமர் அவர்கள் பெண்கள் பாதுகாப்பை பற்றி தொடர்ந்து பேசி வருகிறார். ஆனால் பெண்களுக்கு பாதுகாப்பு அளிப்பதில்லை. மணிப்பூரில் நடந்த கலவரம், கொடூரம், வன்புணர்ச்சி.
அத்துமீறல் இதுவரை அந்த மாநிலத்திற்கு சென்று பார்க்காமல் இருக்கிறார். இது தேசத்தில் உள்ள மத நல்லிணக்கம், தேச ஒற்றுமை, பெண்களுடைய முன்னேற்றம் இதில் மிகப்பெரிய கேள்வியை எழுப்பியிருக்கிறது. எதற்காக வருடக்கணக்கில் இதுவரை பிரதமர் அங்கு சென்று பார்க்காமல் மறுதளிக்கிறார் என்பது வேதனைக்குரிய செய்தி. இதை காங்கிரஸ் பேரியக்கம் வன்மையாக கண்டிக்கிறது. அம்மையார் இந்தியாவின் நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்கள் கடந்த 11, 12ஆம் தேதி கோயம்புத்தூர் மாவட்டத்தில் சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டார். அந்த சுற்றுப்பயணத்தில் என்ன நடந்தது? ஜிஎஸ்டி குறை தீர்க்கும் நாளில் எல்லோரையும் வரவைத்து குறை சொல்லுங்கள் என்று குறைகளை கேட்டுவிட்டு யார் குறை சொன்னார்களோ அவர்களை அழைத்து மன்னிப்பு கேட்க வைத்து அதை வீடியோவில் படம் பிடித்து வெளியிட்டதையெல்லாம் பத்திரிகையாளர் நன்கு அறிவார்கள். ஆனால் இந்த சுற்றுப்பயணத்தில உண்மைக்கு புறம்பான ஒரு செய்தியை இந்த நாட்டின் நிதியமைச்சர் அறிவித்திருக்கிறார். அவர் என்ன சொல்லுகிறார் என்றால், இதுவரை நாடு முழுவதும் 49.5 கோடி வங்கி கணக்குகள் இருப்பதாகவும் மொத்தம் 29.76 லட்சம் கோடி ரூபாய் கடனாக வழங்கப்பட்டிருப்பதாகவும் அவர் கூறியிருக்கிறார். மேலும் தமிழகத்தில் 5.9 கோடி பேருக்கு ரூபாய் 3 லட்சம் கோடி கடன் வழங்கிட்டிருப்பதாக கூறியதோடு கோவை மாவட்டத்தில் மட்டும் 20 லட்சம் பேருக்கு ரூபாய் 13,180 கோடி முத்ரா யோஜனா கடன் வழங்கியிருப்பதாக சொல்லுகிறார். தமிழ்நாட்டில் அவருடைய கணக்குப்படி எங்கே இந்த 49.5 கோடி வங்கி கணக்குகள் இருக்கின்றன? 29.76 லட்சம் கோடி கடன் வழங்கப்பட்டிருக்கிறதா? அங்கு வந்த சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில் வணிகர்கள் எல்லாம் இதை பார்த்து புருவத்தை உயர்த்தியிருக்கிறார்கள். ஒரு நிதியமைச்சரை இப்படி உண்மைக்கு புறம்பான புள்ளி விவரங்களை நாட்டு மக்களுக்கு சொல்லலாமா? இதற்கு அவர் விளக்கம் அளிக்க வேண்டும். தமிழகத்தின் மக்கள் தொகை ஏறக்குறைய 8 கோடி பேர் 2011 கணக்கெடுப்பின்படி. ஆனால் 5.6 கோடி பேருக்கு 3 லட்சம் கோடி கடன் வழங்கப்பட்டிருப்பதாக எடுத்து இவர் சொல்லுகிறார். நாங்களும் திருப்பி திருப்பி 2 நாட்களாக பார்த்து கொண்டிருக்கிறோம். அவர் சொன்ன புள்ளி விவரங்கள் எந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் டிபார்ட்மெண்ட்லயும் இது மாதிரி இல்லை.
ஏதாவது வாய்க்கு வந்த மாதிரி தமிழ்நாட்டு மக்கள் கிட்ட ஏதாவது சொல்லிட்டு போயிட வேண்டியது. அப்ப தமிழ்நாட்டு மக்கள் தொகை 8 கோடி பேர் என்று வைத்துக் கொண்டால் அதில் 5.6 கோடி பேருக்கு கடன் வழங்குவதாக கூறியதும், கோவையில் 30 லட்சம் பேர் 35 லட்சம் பேர் வசிக்கும் போது அதில் 20 லட்சம் முத்ரா கடன் வழங்கியதாக கூறுவதை எப்படி ஏற்க முடியும்? 2011 மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி இந்தியாவில் உள்ள மொத்த குடும்பங்கள் எண்ணிக்கை குடும்பங்கள் 30 கோடி குடும்பங்கள். 2022 நிலவரப்படி 30 கோடி குடும்பம் 32 கோடி குடும்பமாக தமிழகத்தின் குடும்பங்களின் எண்ணிக்கை 19 கோடி. ஒரு குடும்பத்தில் 5 பேர் 6 பேர் இருப்பார்கள். ஆனால் 2011 மக்கள் தொகை கணக்கின்படி கோவையில் 41.13 லட்சம் பேர் தான் இருக்கிறார்கள். இதில் 20 லட்சம் பேருக்கு முத்ரா கடன் வழங்கியிருப்பதாக கூறுவது, அதே போல நாடு முழுவதும் 31 கோடி குடும்பங்களுக்கு இருக்கின்ற நிலையில் 49.5 கோடி முத்ரா கடன் வழங்கியிருப்பதாக கூறியது ஜமக்காலத்தில் கட்டிய வடிகட்டிய பொய்யாகும். இந்த உண்மைக்கு புறம்பான செய்திக்கு மாண்புமிகு அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் தமிழ்நாட்டு மக்களிடம் உண்மையான புள்ளி விவரங்களை அளிக்க வேண்டும். இதை இன்னைக்கு அறிக்கையாகவும் நாங்கள் கொடுத்துருக்கோம். Right, next. இந்த அறிக்கை கொடுத்துட்டீங்களா? இது என்ன கொடுத்துரு? அறிக்கை
சார், ஜார்க்கண்ட் மாநிலத்தில் வந்து ஊடுருவல் இருக்கு. அது வந்து உள்துறையினுடைய குறைபாடு போல பிரதமர் வந்து இன்னைக்கு பேசியிருக்காரு. உள்துறை ஒரு அமைப்பையே வந்து ஒரு குறை சொல்வது போல பிரதமர் பேசியிருக்காரு. ஜார்க்கண்ட்ல ஊடுருவல்கள் ஜாஸ்தி இருக்கு, வன்முறைகள் அதிகம் இருக்குன்னு சொல்லி உள்துறையினுடைய செயல்பாடு மிக மோசமா இருக்கிறது போல ஒரு கருத்து சொல்லியிருக்காரு பிரதமரே சொல்லியிருக்காரு.
மணிப்பூர்ல நடக்கும் பிரச்சனைகளுக்கெல்லாம் வெளிநாடு சக்திகள் அங்கு ஆக்கிரமித்திருக்கின்றன என்று சொல்லுகிறார். இவர் ஆட்சிக்கு வந்து 10 ஆண்டுகளுக்கு மேலாகிறது. மூன்றாம் முறையும் ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார், கூட்டணி ஆட்சி. எதற்காக வெளியுறவு தொடர்புகளையும் வெளியுறவு கொள்கைகளையும் வெளிநாட்டு சக்திகள் இந்திய நாட்டுக்குள் ஊடுருவதை தடுக்க முடியவில்லை? அப்படி தடுக்க முடியவில்லை என்றால் உள்துறையின் தோல்வி வெளியுறவுத்துறையின் தோல்வியாகத்தான் கருத வேண்டும். அவருடைய தோல்வியை அவரே ஒப்புக்கொள்ளுகிறார் என்பதுதான் இதற்கு அர்த்தம்.
அது ஜார்க்கண்டுக்கும் பொருந்தும்.
தமிழகத்துல வரும் காலங்களில் கூட்டணி ஆட்சி தான் வேணும், ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு இருக்கணும் கூட்டணி கட்சிகளுக்கு அப்படின்னு சொல்லி திருமாவளவன்
அது அவருடைய கட்சியுடைய நிலைப்பாடு. எங்க கட்சியுடைய நிலைப்பாடு எதுவாக இருந்தாலும் பாலிசி மேட்டர்ல எங்க அகில இந்திய தலைமை தான் சொல்ல வேண்டும். All India Congress Committee will decide. Thank you. அந்த அம்மா ஒரு நிமிஷம், அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி அப்சர்வர் வந்திருக்காங்க. சேஃப்டி வேர்ட்ஸ்.
I'm Rani from Telangana. I come from All India Mahila Congress as an observer from Tamil Nadu. President and Mahila Congress. இந்திய மகளிர் காங்கிரசின் ஸ்தாபன நாள் எங்களுடன் சேர்ந்து உங்களுக்கும் எங்களுடைய வாழ்த்துக்கள். ஏனென்றால் பெண்கள் சுதந்திரத்தில், பெண்கள் முன்னேற்றத்தில் உண்மையான அக்கறை கொண்டது காங்கிரஸ் கட்சி தான் என்பதை நீங்கள் அனைவரும் அறிவீர்கள், நாடே அறிவீர்கள். 1984இல் இதே நாளில், ஆக்சுவலி 1983இலேயே அகில இந்திய மகளிர் காங்கிரஸ் நிறுவப்பட்டு விட்டது. ஆனால் அது வந்து எஃபெக்டிவாக ஒரு புரோட்டோகால் வைஸ் ஒரு பாடியாக அது அறிவிக்கப்பட்டது 1984இல். அன்னை இந்திரா காந்திஜிக்கு ஒரு கனவு உண்டு. இந்த மாதங்களில் அவர் இயற்கை எய்தி விடுகிறார், அசாசினேட் செய்யப்படுகிறார். ஆனாலும் அவருடைய இந்த vision, the vision of a newer India, the vision of a woman aspired India அப்படிங்கிற அந்த கான்செப்டை தலைவர் ராஜீவ் காந்திஜி அவர்கள் பெண்களுக்கு கொடுக்கிறார். அதுதான் பஞ்சாயத்தி ராஜில் 33% இடஒதுக்கீடு பெண்களுக்கு, இன்று 50% இடஒதுக்கீடு என்று பெண்கள் முன்னேற்ற பாதையில் நடந்து சென்று கொண்டிருக்கின்றார்கள். மோடியை போல, பாஜகவை போல ஏமாற்றும் கட்சி காங்கிரஸ் கட்சி அல்ல என்பதை நாங்கள் அன்றே நிரூபித்துள்ளோம். இப்போது தற்போது சட்டமன்றத்திலும் பாராளுமன்றத்திலும் பெண்களுக்கு 33% இடஒதுக்கீட்டை அமல்படுத்திவிட்டு அதை செயல்முறைப்படுத்துகிறாரா என்றால் இல்லை. தமிழ்நாடு மகளிர் காங்கிரஸ், தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் அண்ணன் ஆணைக்கிணங்க இந்த விஷயத்தை வலியுறுத்தி தமிழ்நாடு முழுவதும் நாங்கள் நடைப்பயணம் மேற்கொண்டுள்ளோம். இன்று அகில இந்திய மகளிர் காங்கிரசின் 40வது ஸ்தாபன நாளில் எங்களுடைய அகில இந்திய மகளிர் காங்கிரசின் தலைவர் திருமதி அல்கா லாம்பாஜி அவர்கள் இன்று டெல்லி தலைமையகத்தில் இருந்து மெம்பர்ஷிப்பை இன்று உறுப்பினர் சேர்க்கை, காங்கிரஸ் மகளிர் காங்கிரசிற்கான நார்மலான உறுப்பினர் சேர்க்கை, இது தேர்தல் வழி உறுப்பினர் சேர்க்கை அல்ல. கட்சியை கட்டுமான ரீதியாக பலப்படுத்துவதற்காக அடிப்படை மெம்பர்ஷிப்பிற்காக நாங்கள் இந்த வெப்சைட் இன்று லான்ச் செய்துள்ளோம். https:/join.anc.in/home அப்படிங்கிறத போய் கிளிக் பண்ணோம் அப்படின்னா ரொம்ப சிம்பிளான மெம்பர்ஷிப் எதுவும் டாக்குமெண்டேஷன் கேட்கறது இல்ல, ஆதார் கேட்கறது இல்ல, எதுவுமே கேட்கறது இல்ல. ஜஸ்ட் ஒரு 6-7 காலம் தான். ஃபர்ஸ்ட் உங்களுடைய பேரு, அதுக்கு அப்புறமா உங்களுடைய மொபைல் நம்பர், அப்புறம் உங்களோட 100 rupees membership charges Indian National காங்கிரஸ்க்கு டைரக்டா உங்களோட கூகுள் பேல இருந்து உங்களோட அக்கௌண்ட்ல இருந்து நீங்க டைரக்டா செலுத்தி விடலாம். ஓட்டர் ஐடி நம்பருங்கிறது ஆப்ஷனல். அப்புறம் உங்களுடைய மாநிலம், அதுக்கப்புறம் உங்களுடைய பாராளுமன்றம், அப்புறம் உங்களுடைய சட்டமன்றம், அதுக்கப்புறமா ஒரு செல்ஃபி நீங்க கிளிக் பண்ணணும். அதுக்கப்புறமா வந்து நீங்க யார் ரெஃபர் பண்ணாங்க அப்படிங்கிற ஒரு நம்பர் அங்க போட்டுட்டு நீங்க செலுத்துனீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரியான ரிசிப்ட், மெம்பர்ஷிப் ரிசிப்ட் வந்து உங்களுக்கு வந்துவிடும். இதுல யார் அதிகப்படியான மெம்பர்ஷிப் செய்யறீங்களோ, மாவட்ட ரீதியாக மாநில ரீதியாக யார் அதிகப்படியான மெம்பர்ஷிப் செய்கிறீர்களோ, மாநில அளவில், மாவட்ட அளவில், பிளாக் அளவில், பூத் அளவில் உங்களுக்கு தலைவர் ராகுல் காந்திஜி அவர்களை சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு ஏற்படுத்தி தரப்படும். மேலும் சான்றிதழ்களும் வழங்கப்படும். தலைவர் ராகுல் காந்திஜி பற்றி நீங்கள் அறிந்ததே. பெண்களுக்கு என்றுமே ஒரு முன்னுரிமை கொடுக்கும் தலைவர் நமது தலைவர் ராகுல் காந்திஜி அவர்கள். இன்று கூட நமக்கு ஸ்தாபன நாளில் ஒரு வாழ்த்து செய்தியை குறிப்பிட்டுள்ளார். அதில் நம்மை மிகவும் புகழ்ந்து குறிப்பிட்டுள்ளார். அவருக்கு வாழ்த்துக்கள். அண்ணன் செல்வ பெருந்தகை அவர்களும் நமக்கு ஒரு வாழ்த்து செய்தியை குறிப்பிட்டுள்ளார். அவருக்கும் எங்களுடைய வாழ்த்துக்கள். மணிப்பூரில் பெண்களுக்கு ஏற்படும் கொடுமையை பற்றி கேட்ட ஒரே தலைவர் ராகுல் காந்திஜி அவர்கள் தான். ஆனால் பாஜக பெண்களுக்கு ஏற்படும் கொடுமைகளை பற்றி வாயை திறப்பதில்லை. இந்த வானதி ஸ்ரீனிவாசன் அவர்கள் அகில இந்திய பாஜகவின் தேசிய தலைவியாக இருக்கிறார். அந்த அம்மையார் இப்போதுதான் வாயை திறந்திருக்கிறார். எதற்காக வாயை திறந்திருக்கிறார்? என்ன வந்து ஸ்ரீனிவாசன் அவர்கள் அந்த அம்மா அப்படின்னு சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா வந்து வாயை திறந்திருக்காங்க. அந்த அம்மா என்கிற வார்த்தை பாராளுமன்ற அகராதியில் அநாகரிகமான வார்த்தை என்று நாங்கள் வானதி ஸ்ரீனிவாசனை பார்த்து கேட்கிறோம். பாஜகவை சார்ந்த குஷ்பு அவர்கள் மணிப்பூரில் கலவரம் ஏற்பட்ட போது, பெண்கள் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்ட போது வாயை திறக்கவில்லை. உமன்ஸ் கமிஷன் மெம்பரை ரிசைன் செய்துவிட்டு அந்த அம்மா சொல்றாங்க, தமிழ்நாடு காங்கிரஸ்ல, காங்கிரஸ் கட்சியில தாய்மார்கள் பெண்கள் கூட எல்லாம் இல்லையா போய் போராடுறதுக்கு அப்படின்ட்டு வெஸ்ட் பெங்கால் இஷ்யூவை பத்தி கேக்குறாங்க. நான் அந்த அம்மாவை பத்தி பார்த்து கேட்கிறேன். உத்தரப்பிரதேசத்துல யோகி ஆதித்யநாத்தோட கவர்மெண்ட், உங்களுடைய பாஜகவோட கவர்மெண்ட்ல முசஃபர் நகர்ல 22 வயது பெண், 22 வயது பெண் மார்பகம் அறுக்கப்பட்டு, பெண் உறுப்பில் கத்தி சொருகப்பட்டு, கதிர்வாளால் உடல் சிதைக்கப்பட்டு, கேங் ரேப் செய்யப்பட்டு கொலைப்பட்ட பெண் படுத்தப்பட்ட பெண்ணிற்கு ஆதரவாக குஷ்புவிடமிருந்து ஒரு வார்த்தை உண்டா? நிர்மலா சீதாராமனிடமிருந்து ஒரு வார்த்தை உண்டா? வானதி ஸ்ரீனிவாசன் அவர்களிடமிருந்து ஒரு வார்த்தை உண்டா? இப்படி பெண்களுக்கு எதிரான வன்கொடுமை பற்றி வாய் திறந்து பேசுவதை விடுத்துவிட்டு பேசாமடந்தையாக இருந்து கொண்டு காங்கிரஸை பார்த்து கேள்வி கேட்கும் உரிமை இவர்களுக்கு யார் தந்தது? தமிழ்நாடு மகளிர் காங்கிரசின் இந்த உறுப்பினர் சேர்க்கை ஒரு மாபெரும் வெற்றியாக இருக்கும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
நன்றி, வணக்கம்.
பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தவர். அவருக்கு மாலை அணிவித்து மாநில தலைவியும் மாநில தலைவர் அவர்கள் மரியாதை செய்கிறார். அன்பு சகோதரி உமா அவர்கள் கலைஞர் தொலைக்காட்சி நெறியாளராகவும் செய்தி வாசிப்பாளராகவும் எழுத்தாளராகவும் பன்முக தன்மை கொண்ட அவருக்கு மாலை அணிவித்து நினைவு பரிசை மாநில தலைவர் அவர்களும் மாநில தலைவர் அவர்களும் வழங்குகிறார்கள். கலைச்செல்வி சரவணன் அவர்கள் மின்னம்பல தொலைக்காட்சி நெறியாளர் அவர்கள் நிறைய நிகழ்ச்சிகள் நடத்தியது மட்டுமல்லாமல் கதையையும் எழுதியிருக்கிறார். அவருக்கு மரியாதை செய்வதிலே மகிழா காங்கிரஸ் மகிழ்ச்சி கொள்கிறது. தலைவர் அவர்கள் மாலை அணிவித்து நினைவு பரிசை ஐயா அவர்கள் அளிக்கிறார்கள். வழக்கறிஞர் சுதா அவர்கள், அடுத்ததாக திருமதி பானுமதி அவர்கள் நம்முடைய காங்கிரசிலே தன்னை இணைத்துக் கொண்டதால் தன்னுடைய கணவனால் மிகவும் துன்பப்பட்டவர். மாவட்ட தலைவியாக வாழப்பாடியார் காலத்திலே இருந்தவர், மாநில தலைவியாக பதவி வகித்தவர். அவர் இன்று காங்கிரசிலே ஒரு உன்னத இடத்தை அடைவதற்கு மகிழ்ச்சி அடைகிறோம். அவர் வந்து இணைந்ததற்கு மகிழ்ச்சி அடைகிறோம். காங்கிரஸ் தான் தன் குடும்பத்தை இணைந்த தியாகியை பாராட்டுகிறோம். அவருக்கு தலைவர் அவர்கள் சால்வை அணிவித்து பெருமைப்படுத்துகிறார். இந்த நிகழ்ச்சிக்காக சிறப்பு விருந்தினராக வந்து நம்மையெல்லாம் மகிழ்வித்த இணையதள காங்கிரஸ் கட்சியின் அஜய் அவர்களுக்கு நவீனா அவர்கள் நினைவு பரிசு அளிக்கிறார், சால்வை அணிவிக்கிறார். தலைவர் அவர்கள் உடனிருந்து மரியாதை செய்கிறார். உண்மையிலேயே அதெல்லாம் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறோம். தலைவர் அவர்களுக்கு நன்றி பாராட்டுகிறோம்.
எங்கள் ஏரியா கவுன்சிலர் நீங்கள் தான் பார்க்குறேன். ரொம்ப நாள் கழிச்சு
நம்முடைய சமூக பிரிவு ஊடக பிரிவு தலைவர் அவர்களுக்கு இந்த நேரத்திலே மாநில தலைவி அவர்களும் மாநில தலைவர் அவர்களும் மாலை அணிவித்து மரியாதை செய்கிறார்கள். நினைவு பரிசு வழங்கப்படுகிறது.
சால்வை அணிவிக்கிறார்கள்.
கொஞ்சம் கீழே போய் டிஸ்கஸ் பண்ணலாம். மீட்டிங் வேணாம். இங்கே உட்காரலாமா? பின்னாடி உட்காரலாமா? கீழே போகலாம்.
மாநில பொறுப்பாளராக சகோதரி அவங்க பதவி ஏற்ற உடனே அசீனா அவங்களுக்கு ரொம்ப உதவியா இருந்து எங்களை எல்லாருமே கூட்டிட்டு போனாங்க ஒவ்வொரு இடத்துக்கும். சகோதரி அவர்களுக்கு நாங்கள் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
எல்லாரும் ஃபோட்டோ எடுத்துக்கலாம்.
பெரியாரின் செயல்கள் விட்டுவிடாது. இன்னொரு ஒன்று சொல்லுங்க.
ம் கொஞ்சம் கேடையது பற்றி கேடையது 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 மேடம், அந்த கேடையதுக்கு மேடம் கொஞ்சம் சைடு.
தலைவருக்காக இங்க எல்லாம் காலையிலேருந்து மகிழா தலைவிகள் மாவட்ட நிர்வாகிகள் காத்துட்டு இருக்காங்க.